Perfect. Perfect. Perfect.
இன்றைக்கி நம்ம காலம் காலமாக செஞ்சிட்ருக்கிற ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி பால் கொழுக்கட்டை ட்ரெடிஷ்னலாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். பால் கொழுக்கட்டை கரையாமலும் எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கிற மாதிரி இன்றைக்கி நம்ம செய்யலாம்.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் கரையிறதுக்கு அரை கப் தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது கூடவே ஒரு டீஸ்பூன் நெய்யும் சேர்த்து கலந்துக்கோங்க. நெய் சேர்த்து செய்கிறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். துருவின வெல்லம், நாட்டு சர்க்கரை இல்லை வெள்ளை சர்க்கரை சேர்க்குறதா இருந்தால் ஒன்றரை கப் சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சாலே போதும். ஃபுல்லாக கரைஞ்சதும் ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ரெண்டு கப் தேங்காயை கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அரைக்கிறதுக்கு அரை கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். இது முதல் தேங்காய் பால். ஸ்பூனில் எடுத்தால் அப்படியே கெட்டியாக இருக்குது. இது ரெண்டாவது தேங்காய் பால். ரெண்டாவது தேங்காய் பால் கொஞ்சம் லூஸான கன்சிஸ்டன்சியில் தண்ணி மாதிரி இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து சர்க்கரை கரைஞ்சி தண்ணி கொதிக்கட்டும். கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மாவை மிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த தண்ணியை கொதிக்க வைக்கிறோம். ஸோ தண்ணியில் சர்க்கரையை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. தண்ணி கொதித்ததும் இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதில் கொதிக்க வச்ச தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்துக்கலாம். தண்ணி சூடாக இருக்கும், அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துட்டு அப்புறம் கையால் கலந்துக்கலாம். நான் வீட்டில் செஞ்ச பச்சரிசி மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு, அப்புறம் கொழுக்கட்டை மாவு, கடையில் வாங்கின பச்சரிசி மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, அதை விட கொஞ்சம் சாஃப்டான கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சிட்டு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து கலந்துக்கலாம். கடைசியாக அரை கப் தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவலை கடாயில் லோ ஃப்ளேமில் கலர் மாறாமல் வறுத்துட்டு எடுத்து வச்சுருந்தேன், அதை தான் சேர்த்துருக்கேன். இதையும் மாவோடு சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து பால் ஷேப்பில் ரவுண்டாக உருட்டி ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டிக் வச்சு நடுவில் இது மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு இந்த ஷேப்பில் செஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஐஸ்கிரீம் ஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எந்த ஸ்டிக்கும் இல்லைன்னா வீட்டில் பென்சில் இருக்கும்ல, அதை வச்சு செஞ்சுக்கலாம். இதே மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கிற எல்லா மாவையும் கொழுக்கட்டை ஷேப்பில் செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ அதே கடாயில் ரெண்டரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நம்ம கொழுக்கட்டைகளை சேர்க்கணும். கொதி வர்றதுக்கு முன்னாடி நம்ம சேர்த்துட்டோம்னா மாவு கரைஞ்சி போயிடும். மொத்தமாக எல்லா கொழுக்கட்டைகளையும் ஒன்றா சேர்த்துடாமல் ரெண்டு மூணாக எடுத்து சேர்த்துக்கோங்க. நம்ம கொழுக்கட்டையை தண்ணியில் சேர்க்குற டைம்லேருந்து கொழுக்கட்டை செஞ்சு முடித்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணுற வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சாலும் மாவு கரைஞ்சிடும். தண்ணியில் சேர்த்த உடனே கலந்து விடாமல் ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் கரண்டியில் லைட்டாக கலந்து விடாதீங்க, எடுத்து விடுங்க. ரெண்டு நிமிஷத்தில் கொழுக்கட்டைகள் மேலே நல்லா வெந்துருச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும் ஹை ஃப்ளேம்லையே. அடியில் தங்கியிருந்த கொழுக்கட்டைகள் வெந்த உடனே மேலே வந்து மிதக்கும். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் இனிமேல் கரையாது. இப்போ பார்க்குறப்ப நம்ம சேர்த்துருந்த தண்ணியெல்லாம் வற்றி கொழுக்கட்டைகள் நல்லா வெந்திருக்கு. இதுலேருந்து ஒரு கொழுக்கட்டையை எடுத்து கட் பண்ணி பார்க்குறப்ப உள்ளே கூட நல்லா வெந்திருக்கு. நம்ம இந்த மாவில் தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால தண்ணியில் சேர்த்ததும் கரைஞ்சிடுமோன்னு நினைக்க வேணாம். இப்போ இதில் ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்தா திரிஞ்சிடும்னு நினைக்காதீங்க, தெரியாது. கொழுக்கட்டைகள் ரவுண்டாக நீளமாக நமக்கு பிடிச்ச ஷேப்பில் செய்யலாம். இதை நீங்கள் எந்த ஷேப்பில் செஞ்சாலும் சாஃப்டாக தான் வரும். தேங்காய் பால் சேர்த்து கொதி வந்ததும் நம்ம கரைச்சி வச்ச வெள்ளை தண்ணி சேர்த்து அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. கொஞ்சம் கூட கரையாமல் கொழுக்கட்டைகள் சாஃப்டாக இருக்கிறதுக்கு தான் தேங்காய் சேர்க்குறோம். கொழுக்கட்டைகள் வெள்ளை தண்ணியில் ஊறி வரணும். இந்த ரெசிபியில் தேங்காய் சேர்த்து செய்கிறதுனால ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ரெண்டு மூணு நாள் ஆனாலும் கொழுக்கட்டை சாஃப்டாகவே இருக்கும். வெள்ளையாக இருந்த கொழுக்கட்டைகள் அஞ்சு நிமிஷத்தில் நல்லா ஊறி கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். இப்போ நம்ம வந்து முதல் தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். மறுபடியும் நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு கொதி வந்ததும் நம்மளோட கொழுக்கட்டைகளும் அந்த தேங்காய் பாலும் சூப்பராக இருக்குதுல்ல. நம்ம கொதிக்க வச்சாலும் கொஞ்சம் கூட தெரியலை தேங்காய் பால். அவ்வளோ தாங்க, நம்ம ரொம்ப சூப்பராக கொழுக்கட்டைகள் செஞ்சு முடிச்சிட்டோம். தேங்காய் பால் சூடு ஆறினதும் இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும். இதை சூடாக இருக்கிறப்பவும் சர்வ் பண்ணலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு கூலிங்காகவும் சர்வ் பண்ணலாம். மாவு பிசைகிறப்ப தேங்காய் துருவலும் நெய்யும் கடைசியாக தான் சேர்க்கணும், இல்லைன்னா தண்ணியோட அளவு மாறிடும். கொழுக்கட்டைகள் எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலும் ஹார்ட் ஆகாத அளவுக்கு இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். இதோட டெக்ஸ்சரும் ஷேப்பும் கூட ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா ஜூஸியாகவும் கொழுக்கட்டைகள் செஞ்சுருக்கோம். தேங்காய் பாலோட வெள்ளை தண்ணியில் கொழுக்கட்டைகள் சரியாக ஊறலைன்னா வெறும் கொழுக்கட்டையை மட்டும் எடுத்து சாப்பிட்டா இனிப்பாகவே இருக்காது. அதுக்காக தான் நம்ம மாவை கலக்கிறப்பவே சர்க்கரை சேர்த்து கலந்துருக்கோம். இந்த மாதிரி செய்கிறப்ப நம்ம கொழுக்கட்டைகள் ரொம்ப ஸ்வீட்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த பால் கொழுக்கட்டை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த பால் கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிரியங்கா அட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.